நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தாறுமாறா ஒரு பக்கம் அடிச்சு தூள் கிளப்படா டேய் அப்படின்ற மாதிரி தாங்க நம்ம இலக்கியா அப்படியே சும்மா வெக்கப்பட்டு பார்க்க, என்னடா டேய் உங்க ரெண்டு பேருக்கடா பொண்ணும் பொண்ணுமா பார்த்து வச்சிருக்காங்க, இப்படி வெக்கப்பட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இலக்கியாவை பார்க்க, கார்த்தி உங்களோட மச்சினம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, 100% இதில் என்ன சந்தேகம், கார்த்தி போட்டால் நான் ஆல்ரெடி பார்த்தேங்க, அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, ரொம்பவே அட்ராக்டாக இருக்குது, அவரோட கடந்த காலம் எல்லாமே எனக்கு தெரியும், கடந்த காலத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை, அடுத்து என்ன நடக்க போகுது, நிகழ்காலம் எப்படி இருக்கும், அவருக்கு நல்ல மனைவி, உங்கள் குடும்பத்துக்கு நல்ல ஒரு தாரமாகவும் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம இலக்கியா இருந்தேன்னு ஓகே பொண்ணு எல்லா விதத்திலும் பார்த்தாலும் கரெக்டாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனால் இங்கே தாங்க ஒரு சின்ன ட்விஸ்ட்டு. அது வந்து நம்ம அஞ்சலி ரெடி பண்ணவதாங்க, அஞ்சலியோட கையால் தான் இவன் இதில் பக்கம் அஞ்சலிக்கு மேலே கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்க இவளோட பர்ஃபார்மன்ஸ் இப்போதைக்கு அப்படியே சும்மா ஆஸ்கர் அவார்டு வாங்கி தர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அவரோட சுயரூபம் எல்லாமே கல்யாணத்துக்கு அப்போ தான் தெரிய போகுது. திருப்பி நம்ம கார்த்தி போய் பாலுங்காலத்தில் உள்ள போறாரு. ஐயோ கார்த்தி உன்னை காப்பாற்ற யாரும் இல்லையாடா, யாரும் இல்லை, நான் இருக்கேன், நான் வரேன்டா, இருறா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கம் போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனேன். அதுக்கு எங்கள் வீட்டில் ஒரே வார்த்தை தான் சொல்லிட்டாங்க, நீ பாலுங்காலத்தில் விழுந்தால அதே மாதிரி அவனும் பாலுங்காலத்தில் உள்ள விட்டுத்தல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நான் பெற்ற இன்பத்தை அவனும் பெற வேண்டும் சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அதனால கார்த்தி நானும் விட்டு கொடுத்துருக்கேன், போய் விட்றா போடா அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன், இவன் சிரிக்கிறான் பாருங்க, இவனும் அந்த இன்பத்தை பெற்று விட்டான், அதனால இவனும் ஜாலியாக இருக்கான். சரி எவ்வளவோ பார்த்தாச்சே, வாழ்க்கையில் பிரச்சனையா இதெல்லாம் ஒரு பிரச்சனைடா அப்படின்னு சொல்லிட்டு தலைக்குன்னு ஒரு பக்கம் போக, அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த இடத்துக்கு எப்படியும் நம்ம கௌதம வர அந்த நேரத்தில் என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அந்த நடந்த கதை, சொந்த கதை, சோக கதை எல்லாமே இலக்கியா சொல்லி இதை எப்படியாவது என் வீட்டுக்காரர்கிட்ட தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த விஷயத்த ஃபஸ்ட்டு இலக்கியா கிட்ட இருந்து கற்றுக்கினதை அப்படியே அஞ்சலி கிட்ட ஒப்படைக்கிறான். அஞ்சலி இருந்து ஒரு பக்கம் பிளான் பண்ணுறா, ரேவதியை கடத்திடலாம், ரேவதி உயிரோட இருந்தா தானே, ரேவதியை ஹாஸ்பிட்டலில் வச்சு தீர்த்து கட்டா எல்லாமே முடிஞ்சிடும், தீர்த்து கட்டிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் சதி திட்டம் தீட்டுன்னு இருக்கா. ஆனால் என்ன பண்ண போகிறாங்க எது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. நம்ம அஞ்சலியோட ஆட்டம் மிகப்பெரிய ஒரு ஆட்டமாக இருக்க போது அப்பா அவன் அவளே ஆல்ரெடி சாக தான் போகிறான், சாக போகிறவளே போய் கத்தியில் குத்தி சாவடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்கிறான். ஏண்டி நீ எல்லாம் மனுஷன் சொல்லு, சும்மா விட்டா அவளே செத்துட்டு போயிருப்பாரா, நீ அதுக்கு ஒரு கொலையை பண்ணு, உன் மேலே ஒரு கேஸ் வரணுமா, எதுக்கு இந்த மானங்கெட்ட பழப்பு, சும்மா ஏதான கை காலை வச்சுன்னு சும்மா இல்லாமல் பரபர பரன்னு தான் இப்படி தாங்க பல விஷயத்தை யோசிக்க தோணும், ஏதான ஒன்று முட்டாள்தனமாக பண்ண தோணும். அந்த மாதிரி தான் நம்ம அஞ்சலி பண்ணின்னு இருக்காங்க. அஞ்சலி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், அஞ்சலிக்கு கொஞ்சமான அறிவு இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் சொல்லிவிட்டு போங்க. ஏன்னா உங்களோட கருத்து 100% கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். சரி இப்படியெல்லாம் ஒன்று ஒன்றா ஓவர்டேக் பண்ணி போயிட்டு வாழ்க்கையில் எப்படி முன்னாடி போகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம நிற்கலான்னு சொல்லிட்டு போனாலும் நீ முன்னாடியெல்லாம் போக முடியாது சார், பின்னாடியே தான் நின்றாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இழுத்து பிடிக்கிறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பார்த்தா வேற யாரே நாமளே தான். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எதனா ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும், ஆனால் அந்த விஷயத்தை செய்ய முடியாமல் தடுக்கிறதே நம்மளோட மனசு தாங்க. அந்த மனசை நாம அடித்து ஓரமாக உட்கார வச்சு மூடிட்டு உட்கார ஓரமாக அந்த விஷயத்தை செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு செஞ்சிட்டோம்னா வாழ்க்கையில் யாருமே நம்மளை கையிலே பிடிக்க முடியாது, எல்லாத்தையும் தூள் கலப்பிட்டு போயினே இருந்துடலாம். ஆனால் அது செய்கிறது வரைக்கும் தான் கஷ்டம். பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏன் இப்போ கூட அடுத்து நான் இன்னும் ரெண்டு வீடியோ உங்களுக்காக போடணும்னு சொல்லிட்டு ஆர்வத்தில் இருக்கேன். ஆனால் என் மனசு வந்து இதே போதும்டா, எதுக்குடா எதுக்குடான்னு சொல்லிட்டு சொல்லுது. இதாங்க மனசு பேச்சே கேட்கக்கூடாது. நம்ம பேச்சை நாமளே கேட்டோம்னா வாழ்க்கையில் சத்தியமாக உருப்பட மாட்டோம். என்னமே பண்ணக்கூடாது. அடுத்தடுத்து நம்ம நமக்கு தோன்றுச்சு அடுத்த செகண்ட் அதை பண்ணி முடிச்சிடணும். அதுக்குன்னு தப்பு தப்பாகலாம் பண்ணக்கூடாது சாமி. கத்தி எடுத்து குத்துறது, கொலை பண்ணுறது இதெல்லாம் வச்சக்கூடாது. இந்த மாதிரி லாஜிக்காக நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு நீங்கள் ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கிட்டு உங்கள் பாட்டுக்கு எதோ ஒன்று பண்ணிட்டு போகிறீங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.